ஓம் ஸ்ரீ மாத்ரே. ராமகிருஷ்ண ஹரி. ஞானேஸ்வர் மகாராஜ் அவளுடைய கூட பிறந்தவா எல்லாம் ஆலந்தி வந்துட்டா. நிறைய மகிமைகள் அந்த குறுகிய வயசில் வந்து நிறைய மகிமைகள் அற்புதங்கள் எல்லாம் பண்ணிட்டு ஆலந்தி வந்திருக்கா. அந்த விட்டோபா அந்த பண்டிதர் அவர் வந்து இவா எல்லாரையும் அழிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு 1400 வருடம் வாழ்ந்த சித்தர் சாங் தேவ் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை வந்து இவாளை அழிக்கிறதுக்கு ஏவி விடுறா. நேற்று வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா, அந்த காலி வெறும ஒயிட் பேப்பர், அந்த பேப்பரில் வந்து அவர் என்ன நினைச்சாரோ அதை வந்து மாவுலி ஞானேஸ்வர் வந்து சொன்னதை பார்த்துட்டு அந்த சாங்தேவ் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறான். எப்படி வந்து ஒரு சின்ன குழந்தையால் இது சாத்தியம் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, சாங்தேவ் என்ன பண்ணுறாரு, நேராகவே போய் பார்க்கணும் அவரை அப்படின்னு சொல்லிட்டு, அது அப்படி என்ன ஒரு இது, அவங்கள போய் நேராக நம்ம போய் பார்க்கணும், அவ்வளோ மகிமை வாய்ந்தவனா அவன், அவனை என்ன பண்ணுறான் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புலி மேலே உட்காந்துட்டு ஒரு பாம்பு அதை வந்து ஒரு சாட்டை மாதிரி வச்சுட்டு வரார். அது எப்படி வரார்னா பறந்து வரார். இப்போது அந்த குழந்தையில அழகாக நிவர்த்திநாத், ஞானேஸ்வர், சோபான்தேவ், முக்தாபாய் எல்லாம் என்ன பண்ணுறான்னா ஒரு கல்லில் உட்காந்துட்டு இருக்கா. கல்லில் அழகாக 4 பேர் இப்படி உட்காந்துட்டு இருக்கா. அப்போது ஞானத்தில் தெரியறது சாங்தேவ் வந்து வந்துட்டுருக்கான்றதை தெரியறது. உடனே முக்தாபாய் சொல்கிறா, அண்ணா பெரியவா வரா, பெரியவா வந்தால் நம்ம என்ன பண்ணணும், நம்ம போய் அவளை வந்து வரவேற்கணும், நம்ம இங்கேயே உட்காந்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே ஞானேஸ்வர் வந்து அந்த கல்லை போ அப்படின்னும் போது அந்த கல் பறந்து போகிறது. எதிரில் வந்து புலி மேலே ஒரு பாம்பை வந்து சாட்டையாக வச்சுட்டு சாங்தேவ் வந்துன்னு இருக்கார். இங்கே ஒரு கல் மேலே இவ 4 பேர் பறந்து போயின்னு இருக்கா. அதை பார்த்த உடனே சாங்தேவுக்கு ஒரே ஆச்சரியம், ஷாக்கு, நம்பவே முடியல. ஏன் அப்படின்னா, ஒரு உயிருள்ள ஒரு பொருள் அதை வந்து நம்ம வசப்படுத்த முடியும். ஒரு ஐந்தறிவு ஜீவனையோ ஒரு உயிர் இருக்கிற ஒரு ஜீவனை வந்து ஒரு மகான்களாலேயோ ஒரு சித்தர்களாலேயோ வசப்படுத்த முடியும். அது வந்து அதுவே ஒரு பெரிய விஷயம். ஆனால் அவர்களுக்கு அது ரொம்ப சாமானியமான விஷயம் கிடையாது, ரொம்ப சுலபமான ஒன்று. ஆனால் ஒரு ஜடப்பொருள், அந்த கல் வந்து ஒரு ஜடப்பொருள், அந்த ஜடப்பொருளை வந்து இப்படி பறக்க வச்சு அந்த 4 குழந்தைகளும் வர்றதை பார்த்துட்டு சாங்தேவுக்கு ஒன்றுமே பண்ண முடியல. அப்படியே கீழே இறங்கி பார்த்துட்டு அந்த என்ன சொல்கிறது அப்படின்னா, ஏதாவது ஆர்கியூமெண்ட்டோ இல்லைன்னா நீ என்ன பெரிய இதுவா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அங்கே எந்த ஆக்ஷனே கிடையாது. அப்படியே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் தான். ஏன்னா அவருக்கு தெரியும், 1400 வருடம் வாழ்ந்த ஒரு சித்தர் அவருடைய பவரை வந்து நல்ல விஷயத்துக்கு கெட்ட விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் உபயோகப்படுத்திய ஒருத்தர் ஒரு ஜடப்பொருளை வந்து வசப்படுத்துறது வந்து எவ்வளோ ஒரு கடுமை, என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு ப்ராசஸ் அது. அதை பார்த்துட்டு அப்படியே காலில் விழுந்து சரண்டர். விட்டோபா பார்க்குறார், ஒன்றுமே புரியலை. ஐயோ நம்ம இவாளை வச்சு எப்படியாவது அழிக்கணும்னு பார்த்தா இவரே இப்படி வந்து சரண்டர் ஆயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாகிறது. அப்போது சாங்குதேவ் வந்து தன்னுடைய இதை வந்து தன்னுடைய தவறை வந்து உணர்றார். உணர்ந்துட்டு ஞானேஷ், ஆனால் அவருக்கு பவர் இருக்குது, அவர் வந்து ஒரு சித்த புருஷர் இல்லையா, அவருக்கு வந்து பவர் இருக்குது, ஞானேஸ்வருக்கு அது தெரியும். அப்போது இந்த சாங்தேவரை வந்து முக்தாபாய்க்கு சிஷ்யனாக கொடுக்குறார். இன்னும் ஏன்னா எவ்வளோதான் நம்ம இதெல்லாம் இருந்தாலும் அந்த ஞானம்னு ஒன்று வேணும். அதனால் முக்தாபாய் தான் சாங்தேவருக்கு வந்து குரு. இந்த விட்டோபா இதை பார்த்துட்டு அப்படியே கண்ணில் தண்ணி வருது. அவருடைய தவறு உணர்றார். ஏன் அப்படின்னா அவர் என்னதான் ஒரு பண்டிதர் அந்த மாதிரி இருந்தாலும் இவ்வளோ மகிமை வாய்ந்த ஒரு 1400 வருடம் வாழ்ந்த ஒரு சித்தர் வந்து அப்படியே சரண்டர் ஆயிட்டாரே, அப்போ நிஜமாவே இந்த குழந்தைகள் பகவானுடைய சாட்சாத் அந்த பகவானுடைய அம்சம் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஞானேஸ்வர் காலில் கண்ணீர் மழுக அழறார். அப்போது விட்டோபாக்கு வந்து தன்னுடைய சிஷ்யனாக ஏற்றுக்கிட்டு குருஸ்தானத்தை வந்து கொடுத்து நாம்தேவ் மகாராஜுக்கு கொடுக்குறா. அதாவது மகான்களுடைய அந்த இது பார்த்தீங்களா கருணை, நீ எப்பேற்பட்ட கடுமையான விஷயங்கள், மனசாட்சிக்கு விரோதமான விஷயங்கள், உன்னுடைய குணங்கள் எப்படி இருந்தாலும் நீ சரண்டர் ஆயிட்ட, சரணாகதி அடைஞ்சிட்ட அப்படின்னா உன்னை அப்படியே மாற்றக்கூடிய ஒரு வல்லமை வந்து மகான்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் விட்டோபா. அவர் என்னதான் ஒரு பண்டிதர், சாஸ்திரமெல்லாம் கரைச்சி குடித்தவராக இருந்தாலும் அவருடைய குணம் வந்து தவறு. அவர் வந்து செஞ்ச விஷயங்கள் வந்து ரொம்ப கடுமையான விஷயங்கள். அதையும் மன்னித்து இதை வந்து மகான்களால் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ண முடியும். அதனால தான் வந்து பகவானே அந்த ஞானத்தை வந்து குருவால் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு குரு முக்கியன்றதை வந்து எடுத்து காமிச்சு ஒரு குருவால் ஒருத்தரை வந்து எப்படி மாற்ற முடியுன்றதை ஒரு உதாரணமாகவும் காட்டி நமக்கு வந்து சொல்லியிருக்கா. இன்னமும் ஆலந்தியில் வந்து ஞானேஸ்வர் அந்த சப்பாத்தி போட்ட அந்த இது இருக்குது, அந்த கல் பறந்த அந்த இடம் அந்த அழகாக அமைச்சிருப்பா. அதெல்லாம் எரும மாட்டுக்கு ஒரு சமாதி இருக்குது. அந்த மாதிரி அவர் வாழ்ந்த வீடு ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக ஜென்மால ஒரு தடவை ஆலந்தி போகணும். ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் அவருடைய நாளைக்கு நான் சில விஷயங்கள் எல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஆலந்தி வந்து எவ்வளோ பெரிய ஒரு புண்ணிய கஷேத்திரம் அப்படின்றதும் அதில் எல்லாமே நம்ம பார்க்கலாம்.
நாளைக்கு அவருடைய யாத்திரை எப்படி வந்து தொடருது, அதுக்கப்புறம் அவருடைய சஞ்சீவன சமாதி, ஞானேஸ்வர் மகாராஜ் சரித்திரம் முடிச்சுட்டு ஒரு மகானை நம்மளோட கான்செப்டுக்கு வரணும் இல்லையா? ஒரு மகான் நமக்கு வந்து திடமான ஒரு நம்பிக்கையோட ஒரு பக்குவத்தோட கொடுத்து ஒரு மகானை நம்ம வணங்கும் போது, சரணடையும் போது நம்மளுடைய தலையெழுத்து எப்படி மாறும் அப்படின்றத நம்ம அதுக்கப்புறமா பார்க்கலாம். ராமகிருஷ்ண ஹரி ஞானேஸ்வர மகாராஜ் கி ஜெய். ராமகிருஷ்ண ஹரி. ஓம் ஸ்ரீ மாத்ரே.